சரணம் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஆவணி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம் குறிப்பாக இந்த வீடியோவானது ஆனது பார்த்தோம் அப்படின்னாக்கா மீனராசி அன்பர்களுக்கான வீடியோ இந்த மீனராசி அன்பர்களுக்கு ஆவணி மாத கிரகநிலை ஆராயும் போது உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது குரு பகவான் ராசிக்கு நான்காம் இடத்துல குரு சுக்கரனோட தொடர்பு ஏற்பட்டுருக்குது ஒரு வளர்ச்சிக்கான ஒரு மாத காலகட்டம்னு சொல்லலாம் ஏன்னா நான்காம் இடமானது ஒரு மனிதனோட வாழ்க்கையில் அழியா சொத்துக்களை சொல்லக்கூடிய இடம் வீடு வாசல் வண்டி வாகன யோகத்தை குறைக்கக்கூடிய இடங்கள் அப்போ தன் தன் ராசிநாதன் நான்காம் இடத்தை போ நோக்கி போய் அதோட சுக்கரனோட தொடர்பு வருதுனாக்கா இந்த நேர காலகட்டத்தில் பூர்வ புண்ணிய சொத்து சோகத்தினால ஆதாயங்கள் பெறக்கூடிய ஒரு மாத காலகட்டமாக இருக்கு வெகு நாட்களாக இந்த ஒரு விஷயத்துக்காக நான் பார்த்துட்ருக்கேன் சார் இந்த விஷயங்கள் எனக்கு நடக்குமா அப்படின்னு ஏணி ஏங்கி ஏங்கி தவிச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த மீனராசி என்பவளுக்கு இந்த மாத காலகட்டம் ஒரு அதிர்ஷ்டத்துக்கான ஒரு காலகட்டங்கள் அதனால் இந்த மாத காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை செவ்வனே செய்து முடிச்சிங்கன்னா வாழ்க்கையில் வெற்றி பெறறதுக்கான ஒரு காலகட்டம் உருவாகுது வரக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு மாத காலகட்டமாக இருந்துகிட்ருக்குங்க அதே வேலையில பார்த்தோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு ராசியில வந்து சனி பகவான் உட்கார்ந்திருக்கனால ஏழு சனியின் தாக்கங்கள் தொடங்கி இருக்கிறதா அர்த்தம் அப்படின்ட்டு இருக்கீங்க ஆனா ஏழு சனி இருக்கிறதுனால பெரிய அகலுக்கால் வைக்கக்கூடாது ஏதாவது ஒரு சில விஷயங்கள் இருக்குது அப்படின்னாக்கா சிந்தித்து செயல்படுங்க ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை சிந்தித்து செயல்படுறது மட்டும் இல்லாமல் நாலு பேர் கேட்டு நீங்க செயல்படுறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தருவிங்க இப்ப நாலு பேர் கேட்காம நீங்க முடி எடுத்துனாக்கா அது சாதாரண தேவையில்லாத முடிவாக போய் மன அழுத்தத்தை கொடுக்கலாம் பொருளாதார விரயத்தை கொடுக்கலாம் முக்கியமாக மீனராசி அன்பர்களுக்கு நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் இந்த மாத காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்துக்கான அமைப்புகள் வந்துட்டு இருக்கு வாய்ப்புகள் வரும் வரும்போது சரியாக பயன்படுத்திங்க அதாவது ஒரு புதிய முயற்சி முயற்சி எடுக்கலாம் உங்கள் நிறுவனத்தை கொஞ்சம் விரிவுபடுத்துறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வரலாம் அல்லது யாராக யாராவது கொடுத்து உதவலாம் இந்த நேரத்தில் அது கொடுத்து உதவுறாங்களின்ட்டு நீங்கள் ரொம்ப அகல காலம் வச்சுட்டிங்கன்னா அதை திரும்ப கொடுக்க முடியாமல் கஷ்டப்படலாம் அதனால அதை சிந்தித்து உங்களோட தகுதிக்கு தகுந்த மாதிரி பெற்றுக்கிறது நல்லா இருக்கும் ஜென்மத்தில் சனி இருக்கிறதுனால தேவையில்லாத பிரச்சனைகள் அவ்வப்போது வரலாம் தொழில் சார்ந்த விஷயங்கள தான் பிரச்சனைகள் அதிகமா வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு தொழில் செய்யக்கூடிய இடத்துல போட்டி பராமரிகள் இருக்கும் கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்து போகணும் எவ்வளோ அடிச்சாலும் நீங்க வாங்கிட்டு வெளியே வர்றது நல்லாயிருக்கும் இல்லை நான் செய்யாத குற்றத்துக்கு தண்டனைகள் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் நீங்க எதிர்த்து பேசிட்டீங்க அப்படின்னாக்கா இந்த சனி பகவான் ரொம்பவே உங்களை மன அழுத்தத்துக்கு உள்ளாக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாகிடும் அதனால சிந்தித்து நீங்க செயல்படுறதா அறிவின் திறமைகளாக இருக்கும் அப்படின்றத அனைத்திறமை சொல்ல விரும்புறேன் அடுத்தது பார்த்தோம்னாக்கா இந்த சனிபவனோட அமைப்பு பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாமே கொஞ்சம் சோ சோதனையை உள்ளாக்கக்கூடிய அமைப்பு உருவாகும் அப்போ ராசிக்கு அவங்களோட ராசியிலேருந்து மூன்றாம் இடத்தை பார்க்கறனால இளைய சகோதரத்துக்கும் உங்களுக்கும் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய காலகட்ட உருவாகும் அதனால சகோதர உறவுகளில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிருக்கேன் இளைய சகோதரத்துல ரொம்ப நெருங்கி பழக வச்சிக்க வேண்டாம் பண கொடுத்து கொள்ள வேண்டாம்ன்றது விதிங்க அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா முயற்சி செய்ய மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம் வெற்றி ஸ்தானம்னால முயற்சி செய்யக்கூடிய விஷயங்களை ஒரு நபர்கிட்ட சொல்லிட்டு தான் அந்த காரியத்தை செய்யணும் செய்து முடிச்சிட்டு வந்து சொன்னீங்கன்னா அது பாதிப்புகளை தரும் முன்பாக ஒரு தலைவர்கிட்ட கேட்டுட்டு ஆலோசனை செய்யறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும் அடுத்தது ஏழாம் இந்த பகவான் வெகு நாட்களாக திருமணமே ஆகலை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு திருமண வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த நேரத்தில் திருமணம் ஆகாத நபர்கள் திருமண வாய்ப்புகள் ஏற்படலாம் குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கு குழந்தைப்பேர் உருவாகக்கூடிய காலகட்டம் உருவாகும் அடுத்த பத்தாம் இடத்தை ஜென்மத்திலிருந்து பத்தாம் இடத்தை சனி பகவான் பார்க்கறனால தொழில் அமையும் தொழிலில் எந்த வித்தியும் குறைகள் கிடையாது ஆனால் தொழில் பிரச்சனைகள் போட்டி பொறாமைகள் எப்படெல்லாம் நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் விட்டு கொடுத்து போறதான் ஓரளவுக்கு நல்ல பலன் வைத்தரும் அடுத்ததா பொறுத்தோம் அப்படின்னாக்கா உங்க ராசிநாதனான குரு பகவான் நான்காம் இடத்துல இருந்து அவன் பத்தாம் இடத்தை பார்க்குறாரு அப்போ சனியும் குருவும் ஒரு இடத்துல பார்க்கறனால நிரந்தரமான வேலைவாய்ப்பு உண்டு பண பற்றாக்குறைக்கான விதிகள் உருவாகும் நல்ல உழைப்பையும் சம்பாதிப்பீங்க ஆனால் சரியான நேரத்துக்கு அந்த செலவு பண்ணுறதுக்கு பணம் கிடைக்காது இது ஒரே ஒரு விஷயம்தான் இருக்கும் ஆனால் எப்போ இருந்தாலும் அந்த பணம் கிடைச்சிடும் அதை பற்றி நீங்கள் எதுவும் கவலைப்பட வேண்டாம் அடுத்தது பணி பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்தின் இன்றைக்கு குரு பகவான் பார்க்குறார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் ஒன்றாம் தேதி வரையும் பார்க்க இருக்கிறார் அப்போ ஜி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் ஒன்றாந்தேதி தேதி பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்க்கறனால ஒருவேளை மீனராசி என்பர்களாம் ஊரை விட்டு வெளியூர் வெளி மாநில வெளிநாடு போய் வசிக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்கன்னா யோசிக்காம இந்த நேரத்தில் முயற்சி எடுத்து வெளிநாடு போங்க கண்டிப்பா வெற்றி பெறத்துக்கான ஒரு காலகட்டங்கள் அந்த வெளிநாடு போயிட்டீங்கன்னாவே பிரச்சனைகள் வந்து மீண்டு வரத்தூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாகும் அடுத்து எட்டாம் இடத்தை இந்த குரு பகவான் பார்க்கறதுனால நீண்ட ஆயிலுடைய ஒரு ஜாதகங்களாக நீங்கள் இருந்துட்டு ஒருவேளை இந்த நேரத்தில் மீனராசி என்பர்களும் உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கு சார் அறுபது வயதுக்கு மேற்பட்ட நபர்களாக இருக்கீங்க மருத்துவத்தில் நோக்கி நான் வந்துட்டு இருக்கோம் ஏழரை சென்னு சொல்கிறாங்க ஏதாவது பெரிய பாதிப்பு வரும்னு சொல்கிறாங்க எங்களுக்கு எதாவது ஆயுள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வருமா அப்படின்ற மாதிரி நீங்கள் ஏங்கி தவிக்க வேண்டாம் எட்டாம் இடத்தை குரு பார்க்கல குரு பார்க்கக்கூடிய எங்கள் வளர்ச்சி அடையும் அப்போ எட்டாம் இடம் ஸ்தானம் ஸ்தானம்னால அறுபது வயதுக்கு மேற்பட்ட நபர்கள் கவலையே பட வேண்டாம் உங்களுக்கு நீண்ட ஆயுள் உண்டு இந்த ஏழரை சனிலாம் உங்களுக்கு எந்தவித பாதிப்புகளும் மனக்குறைகள் ஏற்படலாம் பொருளாதார நெருக்கடிகள் கடன் சொல்லக்கூடிய அமைப்புகள் ஏற்படலாம் அதுல மட்டும் கவனமா இருக்கணும் உங்களுக்கு மத்த விதத்தில் எதுவும் தோஷங்கள் சொல்றதுக்கான வாய்ப்பு கிடையாது அப்போ எட்டாம் மட்டத்தை குருபாக்கனால திடீர் அதிர்ஷ்டமும் உண்டு ஒரே இப்போ எதாவது வேலை செய்து வச்சிருப்பீங்க என்னைக்கோ ஒரு நாள் உங்களுக்கு பணம் கொடுத்து உங்களை காப்பாத்துறதுக்கு ஆளுங்க காத்துட்டு இருப்பாங்கன்றீங்க ஆனா அதே வேலையில் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் என்னக்கா கடன்கள் வந்தே தீரும் இந்த கடன்களுக்காக இந்த நேரத்திலேயே ரொம்ப அகலக்கால் வச்சு கடன்கள் வாங்கிவிடுங்க உங்களோட தகுதியிருந்து கடன் வாங்கிங்க வீடு கட்டுவதற்காக அதாவது நிலம் வாங்குவதுக்கு வீடு கட்டுவதுக்கு மட்டும் கடன் வாங்குங்க இது செய்கிறீங்கன்னா கடன் வந்து மீனராசிக்கு வந்தே தீரும் அதை யாரும் மாற்றி வைக்க முடியாது ஆனால் வீடு கட்டுறதும் நிலம் வாங்கி போடுறதும் அழியா சொத்துக்கள் எத்தனை வருஷம் ஆனாலும் நமக்கு திரும்ப கிடைக்கும் ஒருவேளை தொழிலுக்காக நீங்கள் அதிகமாக கடன் படுறீங்கன்னு வச்சுக்கோங்க அந்த கடனால் பெரிய பெரிய லெவலில் அது போட்ட கடன் திரும்ப பெற முடியாத கஷ்டப்படுற கூடிய அமைப்புகள் உருவாயிடும் அதனால் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுறது அறிவின் திறமைகளாக இருக்கும் அதே அதேபோல் ஆறாம் இடத்துல சூரிய பகவான் உட்காந்துருக்கிறது இப்போதைக்கு தந்தையின் கை ஓங்கி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்துட்டு இருக்கு உங்களோட அப்பா இருக்காங்க அப்படின்னாக்கா உங்க அப்பாவின் உறுதுணையோட நீங்க செயல்படுங்க ஏதாவது ஒரு சில விஷயமா இருந்தாலும் அப்பா கிட்ட கேட்டு செய்யுங்க அப்பாவுக்கு இன்னைக்கு ஆறாம் இடத்துல இருக்கனால அரசாங்கத்தினால ஆதாயங்கள் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் அல்லது அதிகார பதிவுகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் அல்லது நீங்க கேட்ட இடத்துல இருந்து பணம் கிடைக்கக்கூடிய அளவுகளுக்கு தன் தந்தையின் மூலியமாக தான் உங்களுக்கு ஆதாயங்கள் இருக்கிறத பார்க்க முடியுதுங்க அதனால மீனராசி என்பர்கள் இந்த நேர காலகட்டத்தில் யாரையாவது ஒன்றி வாழ்ந்தீங்கன்னா சிறப்பாக இருக்க முடியும் கொஞ்சம் விலகி நிற்கிறீங்க அப்படின்னாக்கா தனிமரமா இருக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும் பிரச்சனைக்குரிய நபர்கள் யாரும் வந்தால் அவங்களை விட்டு விலகி வந்துருங்க நீங்க பிரச்சனையை நோக்கி போகாமல் போகாமல் இருக்கிறது விசேஷம் அது நான் செய்யாத குற்றத்துக்கு அந்த சொல்கிறாங்களேன்ற மாதிரி நீங்கள் போயிட்டீங்கன்னா அதனால் மன உளைச்சல்கள் ஏற்பட்டு ஏற்படலாம் அதே போல் பார்த்தீங்கன்னா கணவன் மனை உறவுகளும் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் இன்றைய தேதி மட்டும் கிடையாது இரண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டு வரலும் கணவன் மனை உறவுகளை விட்டு கொடுத்து போங்க ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சு பழகிக்கிங்க புரியாமல் விட்டுட்டிங்கன்னா கண்டிப்பாக அதில் பிரிவுகள் சந்திச்சிடலாம் யா உங்க ஊர் ஊர்ல பல சமுதாயத்தில் பல பிரச்சனைகள் வந்தாலும் கணவன் மணி உறவுகளை பிரச்சனைகள் இல்லாமல் இருந்துட்டாவே பல்வேறுபட்ட பிரச்சனைகள் உங்களால் சால்வ் பண்ண முடியும் ஆனால் நீங்க ரெண்டு பேரும் தனித்து நின்றீங்க அப்படின்னாக்கா பிரச்சனைகள் வழிவகுக்கலாம் அதுக்கான வாய்ப்புகள் தான் சொல்ல விரும்புகிறேன் அப்போ அதுக்கு மட்டும் வழிவிடாம நீங்க ரெண்டு பேரும் சேருங்க சார் ஒருவேளை கணவன் மணி உறவுகள் பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கணும் என்ன சார் செய்யலாம்னாக்கா அர்த்தன் ஆதிசரரை வழிபாடு செய்கிறது மிகப்பெரிய ஒரு விசேஷத்தை கொடுக்கும் ஆணும் பெண்ணும் கலந்த அர்த்தன் ஆதிசரர் போயிட்டு வழிபாடு செய்வீங்க பயன்பாடு செய்துட்டு வந்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் இது விட்டு கொடுத்து போகக்கூடிய அமைப்புகள் உருவாகும் போல் அரசு துறையில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு அரசு வேலைகள் விட்டு விலகி வந்துடலாமா எனக்கு உயர்ந்த அதிகாரிகள் பெரிய பனிச்சுமை கொடுக்குறாங்கள மாதிரி நினைக்கலாம் கண்டிப்பாக கஷ்டமா நஷ்டமா நீங்கள் அந்த வேலைகள் அப்படியே கொண்டுட்டு போயிடுங்க இல்லையே அவங்க விட்டுட்டீங்கன்னா வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படக்கூடிய அமைப்புகள் உருவாகும் வெளிநாடு வாய்ப்புகள் பெறக்கூடிய நபர்களுக்கு மட்டும் வெளிநாடு வாய்ப்புகள் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் வாய்ப்பு கிடைச்சால் அதை பயன்படுத்தி பாருங்கள் மற்ற தோஷங்கள் கிடையாது நான் சொல்லக்கூடிய இந்த நேர காலகட்டத்தில் இந்த மாதிரி காலகட்டத்தில் ஒரு ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கு திருமணமாகாத நபர்களுக்கு நபர்கள் திருமண வாய்ப்புகளும் குழந்தை நபர்கள் வீடு வீடுமுனை இல்லாத நபர்கள் வீடுமுனை வாசல் வாங்கக்கூடியவங்களும் கட்டக்கூடியவங்களும் உருவாகும் தொழில் அமைப்புகளில் ஒரு சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும் அந்த மாற்றங்கள் வெளிநாடு வெளிமாநில தொடர்புகள் இருந்தால் ஏற்படுத்திக் கொள்றது நல்லா இருக்கும் சொந்த பந்தத்து உறவுகளை ரொம்ப நெருங்கி பழக வேண்டாம் அளவாக வச்சுக்கோங்க சகோதர உறவுகளை கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிக்கிறது நல்லா இருக்கும் தந்தையின் கை ஓங்கி இருக்கனால தந்தையோட கொஞ்சம் நீங்க அனுசரித்து போனீங்கன்னா அவங்களுடைய ஆறுதல்களாலையும் அவங்களோட வளர்ச்சியான நீங்கள் மெருகேறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் மற்ற விதத்தில் எந்த வித்தையும் தோஷங்கள் பாதிக்க முடியாது இந்த ஆவணி மாத காலகட்டத்தில் ஏதோ ஒரு சுபநிகழ்வு உங்கள் குடும்பத்தில் செய்ய போகிறீங்க இந்த குடும்பத்தில் செய்யக்கூடிய சுபநிகழ்வுகளுக்கு தடைகள் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா இந்த மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷ காலகட்டத்தில் நந்தி பகவானுக்கு ஒரு லிட்டர் பாலும் ஒரு மூலம் முல்லைப்பூ வாங்கி கொடுத்து அர்ச்சனை செய்வதன் விளைவாக இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் தடை இல்லாமல் நடக்கிறத பண்களோடு பார்க்க முடியுன்றீங்க மற்ற விதத்தில் தோஷங்கள் பாதிப்பு சீரும் சிறப்பாக இருப்பீங்க நல்லமாக இருப்பீங்க நன்றி வணக்கம்